இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கான்.
என்ன ராமலிங்கம் ஆளைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கானப்பா. வரட்டா.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
ஓகேம்மா, நாங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யாருன்னு சொல்கிறோம்மா, நாங்கள் பிஆர் சர்ப்ரைஸ் கிட் டெலிவரிலேருந்து வாரோம்மா. இன்றைக்கு உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் அம்மா?
பர்த்டே.
பர்த்டே. எத்தனையாவது பர்த்டே அம்மாவுக்கு? அம்மாவுக்கு ரொம்ப 38ஆ?
38. ம்.
ஓகே, 38வது பிறந்த நாளுக்கு உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு உறவு உண்டு. உங்களுக்கு கொஞ்சம் கிஃப்ட்டு சர்ப்ரைஸ் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்கு மட்டும் கெஸ் பண்ணி சொல்லுங்க.
ஹஸ்பண்ட் தான்.
ஹஸ்பண்டா? நான் சொல்கிற ஹஸ்பண்ட் இல்லை, இன்னொருத்தவங்க அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்கு மட்டும் கெஸ் பண்ணி பாருங்க.
இல்லை, ஹஸ்பண்ட்.
ஷூரா சொல்கிறீங்களா?
ஷூர்.
நான் அதை விட அடித்து சொல்கிறேன், அவர் இல்லை, வேறு யாரோ அனுப்பியிருக்கிறாங்க. யார் யாருக்கு வந்து கெஸ் பண்ணி பாருங்க. வேறு யாரும் அனுப்புறதுக்கு இல்லையா? கடைசியில் நீங்களே யோசிப்பீங்க இல்லைங்களே?
அனுப்பினோம். சைக்கிள் அனிஷ் கேட்டதான் அப்படியே தான்.
இல்லை, மேபி நீங்கள் அப்படி சொல்றீங்க, சிலது அவர் வேறு யாருக்குன்னு சொல்லி அனுப்பியிருக்கலாம்.
ம்.
அப்படி பாருங்க, யோசிச்சு பாருங்க. சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கேக்கை வாங்கி கொள்ளுங்க. நம்ம நீங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கலாமா?
ம்.
யோசிச்சு பாருங்க யார் தந்திருப்பாங்கன்ட்டு. அவங்கள தவிர்த்து வேற யாரும் தரக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க உங்களோட ஹஸ்பண்டை தவிர்த்து?
அக்காக்கள்.
அக்காக்கள் இருக்கணும். ஸோ பேர் என்ன, பேரை சொல்லலாமே, பிரச்சனை இல்லை. அவங்களோட பேரை சொல்லுங்க.
இல்லை, இவ தான்.
விளங்கல?
ஹஸ்பண்ட் தான்.
நீங்கள் ஹஸ்பண்ட் தானே சொல்றீங்க.
ஓகே.
ஓகே, அப்போ நான் அடித்து சொல்கிறேன். ஓகே, நான் சொல்கிறேனே அப்படின்னு யார் தந்திருப்பாங்கன்ட்டு. ஓகே, உங்களோட 38வது பிறந்த நாளுக்குமா உங்களுக்கு கொஞ்சம் கிஃப்ட் ஒரு சர்ப்ரைஸாக தந்திருக்குது. உங்களோட ஹஸ்பண்ட் இல்லை, இன்னொருத்தவங்க தான் தந்திருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்குன்னு கெஸ் பண்ணி பாருங்க. ஷுவராக சொல்கிறேன்னு அவங்க இல்லை,
அவ தான்.
அவர் இல்லைன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஜா தெரியும், அவர் இல்லை, வேறு ஒருத்தங்க தானமா, கெஸ் பண்ணி பாருங்க. சீரியஸ்லி நான் பொய் சொல்ல மாட்டேன், சீரியஸ்லி சொல்கிறேன். அவங்க இல்லை, அவங்க இல்லாமல் வேறு ஒருத்தவங்க அனுப்புவாங்கட்டா யார் அனுப்பியிருப்பாங்கன்ட்டு யோசிச்சு பாருங்க. சரி, ஓகே, ஹஸ்பண்ட் அனுப்பியிருப்பாருன்னு நீங்கள் சொல்றீங்களா? இல்ல, நான் சொல்றேன் இல்லை, அவர் அனுப்பலேண்டு. ஸோ அதால இன்னொரு ரெண்டு பேரும் யோசிச்சு பாருங்க, சிலது வேற யாரும் தந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதாண்டு. யாரும் தந்திருக்க வாய்ப்பு இருக்கா?
அனிஷார் அனுப்பிடுவேன். அப்பா தானே என்ன?
அனிஷா அம்மா பக்கத்துல வாங்க.
திரும்ப
அனிஷ் யார் அனுப்பியிருப்பாங்க? அம்மாவுக்கு கொஞ்சம் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. அனிஷுக்கும் கிஃப்ட்டுகள் வேணுமே? ஆ வேணாமே அனிஷுக்கு. அப்போ எல்லாத்தையும் டெடிட்ட கொடுத்து அனுப்பி விடட்டே. டெடிக்கு கொடுப்போம் வேணா?
சைக்கிளை கொண்டு.
அப்போ என்ன டெடிக்கு கொடுத்து விடுவோமே. ஆ அப்போ ஒரு சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று வந்திருக்கு, அதை அப்புறம் டெடிக்கு கொடுத்து விடுவோம். என்ன உங்களுக்கு வேணாம் தானே? என்ன ஓகே தானே?
ஓகே.
என்ன என்ன சரிதானே? ஓகே. அச்சா சைக்கிள் ஒன்று வந்திருக்கு, அது யாருக்குன்னு தெரியல. யாருக்கு அது? யாருக்கு யாருக்கு வந்திருக்கு?
அது
அச்சா சைக்கிள் உண்டு. அம்மாக்கோ அனிஷுக்கோ? ஆ அம்மாக்கோ? அம்மாக்கோ குட்டி சைக்கிளோ?
அனிஷுக்கு தான்.
சரி ஓகே சொல்லுங்கம்மா, யார் தந்திருப்பாங்கன்னு கடைசியாக சொல்லுங்க.
ஹஸ்பண்ட் தான்.
ஹஸ்பண்ட் தான். சரி ஓகே அம்மா. இனி நான் சொல்லிக்க இவங்க தந்துட்டாங்களே என்று யோசிக்க கூடாது. ஓகேயா?
ஓகே, ஷுவர் ஷுவர்.
ஷோரானே? ஷோரானே? ஓகே அம்மா, உங்களோட 38வது பிறந்த நாளுக்கம்மா உங்களுக்கு கொஞ்சம் கிஃப்ட்டுகள், உங்களுக்கு மட்டும் இல்லை உங்களோட மகனுக்கும் சேர்த்து கொஞ்சம் கிஃப்ட்டுகள் அப்படியே அனுப்பியிருக்கிறாரு. அது யாருண்டா உங்க ஹஸ்பண்ட் தான். உங்களுக்கும் உங்களோட பிள்ளைக்கும் சேர்த்து கொஞ்சம் கிஃப்ட்டுகள் சர்ப்ரைஸாக அனுப்பியிருக்கிறார்.
ம்
ஸோ ஒன்னோட தரன் வாங்கிக்கொள்ளுங்க. நான் சேர்த்தே வாங்கிக்கோங்க. நல்லா வையுங்க, அங்கால வையுங்க. அம்மாக்காக ஒரு பழக்கூடையும் வந்திருக்கு.
ம்
அம்மா ஹெல்த்தியா இருக்கணும் வந்து, ஹெல்த்தியா மகனோட சண்டை போடுறதுக்கு ஹெல்த்தியா
அனிஷ் சரி இருக்கட்டும். பண்ணு.
அம்மாவுக்கு ஒரு சாரி ஒன்று அனுப்பி விட்டுருக்கிறார்.
ம்
இது மகனுக்கு கொடுப்புகள். என் மகன் கோய் பெறதான் என்று போட்டு மகனுக்கு இன்னமும் கிஃப்ட் இருக்குது.
ம்
என்னோட சொல்லட்டா? என்ன என்னவா இருக்கும் அனிஷுக்கு?
அனிஷுக்கு தான்.
என்னவா இருக்கும்?
சொல்லுங்களே.
அனிஷ் இத மாதிரி நல்லபடியா அச்சா பிள்ளையா படிக்கணும்ட்டு அங்கிருந்து அப்பா லேப்டாப் அனுப்பியிருக்கிறார் பிள்ளைக்கு. பிள்ளைக்கு தான் லேப்டாப் பேக் எல்லாம் அனுப்பியிருக்கிறார். பிள்ளை இதை விட நல்லா படிக்கணும்ட்டு. இங்கே வைக்கலாம் பிரச்சனை. அனிஷுக்கு சைக்கிள் விருப்பமா? சைக்கிள் விருப்பமா? அப்பட கேட்டதோ சைக்கிள்? அப்பட கேட்ட நீங்கள் சைக்கிள்? அப்ப அப்பாவை அனுப்பியிருப்பேன் சைக்கிள். ஓகே, பிள்ளைக்கு அப்பா தான் சைக்கிளும் அனுப்பி விட்டிருக்கிறார். அம்மாக்கு மட்டும் இல்லாம பிள்ளைக்கும் சைக்கிள் அனுப்பி விட்டிருக்கிறார். ஓகே அம்மா, இந்த தருணம் நீங்க என்ன மாதிரி ஃபீல் பண்றீங்க அம்மா? என்ன சொல்ல வேண்டிய ஆசைப்படுறீங்க உங்க ஹஸ்பண்டுக்கு?
Thank you.
Thank you. அவ்வளோ காணும் அவ்வளோ.
ஓகே, நீங்களும் உங்களோட மகனும் இதே மாதிரி சிரிச்சு கொண்டு இப்போ சந்தோஷமா இருக்கணும்னு தான் அவர் அங்கேருந்து கஷ்டப்பட்டு உங்களுக்கு இவ்வளவு சாமான் கிஃப்டை அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ நீங்க இதே மாதிரி எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்னு எங்களோட பிஆர் சார்பாக நாங்கள் வாழ்த்திக்கொள்றோம். உங்களோட மகன் இதோட மேல் மேல் நல்லா படிச்சு கொண்டு வளரணும்னு நாங்களும் எங்களோட வளர்த்தால வாழ்த்துறோம் அம்மா.
ம்.
நன்றி அம்மா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம். நன்றி.
ஓகே அம்மா.